வணக்கம். தமிழக அரசு மத்திய அரசின் VB-G RAM-G திட்டங்களை திரும்பப் பெறவும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கான நிதியை அதிகரிக்கவும் வலியுறுத்தியுள்ளது. VB-G RAM-G திட்டங்கள் கிராமப்புற வளர்ச்சி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டை நோக்கமாக கொண்டவை. இவை மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் திட்டங்களாகும். இந்த திட்டங்கள் கிராமப்புறங்களில் சாலைகள், கட்டிடங்கள் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகின்றன. ஆனால் தமிழக அரசு இவற்றில் சில குறைபாடுகளை காண்கிறது. தமிழக அரசு இந்த திட்டங்கள் மாநிலத்தின் தேவைகளுக்கு பொருந்தவில்லை என்றும் நிதியை திறம்பட பயன்படுத்தவில்லை என்றும் வாதிடுகிறது.
குறிப்பாக இந்த திட்டங்கள் மாநிலத்தின் தனிப்பட்ட தேவைகளையும் உள்ளூர் மக்களின் பங்களிப்பையும் புறக்கணிப்பதாக தமிழக அரசு சுட்டிக்காட்டுகிறது.
மேலும் இந்த திட்டங்களின் கீழ் ஒதுக்கப்படும் நிதி மாநிலத்தின் வளர்ச்சி இலக்குகளுடன் ஒத்துப்போகவில்லை என்றும் தமிழக அரசு கவலை தெரிவிக்கிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கிராமப்புற ஏழைகளுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் ஒரு முக்கிய திட்டமாகும். இந்த திட்டம் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதிலும் வறுமையை குறைப்பதிலும் பெரும் பங்காற்றுகிறது. தற்போது MGNREGS திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு போதுமானதாக இல்லை என்றும் இதனால் பல கிராமப்புற குடும்பங்கள் பாதிக்கப்படுவதாகவும் தமிழக அரசு கூறுகிறது. தமிழக முதல்வர் மத்திய அரசு MGNREGS திட்டத்திற்கான நிதியை உடனடியாக அதிகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இது கிராமப்புற வேலைவாய்ப்பை உறுதி செய்வதற்கும் மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிப்பதற்கும் அவசியம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். VB-G RAM-G திட்டங்களை திரும்பப் பெறுவதன் மூலம் மாநில அரசு தனது சொந்த திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்று தமிழக அரசு நம்புகிறது. MGNREGS நிதி அதிகரிப்பு கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பின்மையை கணிசமாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கிராமப்புற பொருளாதாரத்திற்கு புத்துயிர் அளித்து மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும். மத்திய அரசு தமிழகத்தின் கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த விவகாரம் மாநில மற்றும் மத்திய அரசுகளுக்கு இடையிலான நிதி உறவுகள் மற்றும் திட்டச் செயலாக்கத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. MGNREGS திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் 100 நாட்கள் ஊதிய வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. இது கிராமப்புற ஏழைகளுக்கு ஒரு பாதுகாப்பு வலையாக செயல்படுகிறது, குறிப்பாக விவசாய வேலைகள் இல்லாத காலங்களில்.
தமிழக அரசு MGNREGS திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க கோருவது கிராமப்புற மக்களின் நலனை கருத்தில் கொண்டே ஆகும்.
VB-G RAM-G திட்டங்கள் சில சமயங்களில் மாநிலத்தின் முன்னுரிமைகளுடன் ஒத்துப்போகாத திட்டங்களை திணிப்பதாக தமிழக அரசு கருதுகிறது. இந்த கோரிக்கைகள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த விவாதங்கள் கிராமப்புற வளர்ச்சி திட்டங்களை மேலும் திறம்பட செயல்படுத்த வழிவகுக்கும். MGNREGS திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு சம ஊதியம் வழங்கப்படுவதால் இது பாலின சமத்துவத்திற்கும் உதவுகிறது. தமிழக அரசு இந்த திட்டத்தின் சமூக மற்றும் பொருளாதார நன்மைகளை முழுமையாக பயன்படுத்த விரும்புகிறது. VB-G RAM-G திட்டங்களை திரும்ப பெறுவதன் மூலம் மாநில அரசு தனது சொந்த நிதி ஆதாரங்களை கிராமப்புற வளர்ச்சிக்கு பயன்படுத்த அதிக சுதந்திரம் பெறும். இது மாநிலத்தின் தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ப திட்டங்களை வடிவமைக்க உதவும். மத்திய அரசு மாநிலங்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் கிராமப்புற மக்களின் எதிர்கால வாழ்வாதாரத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால் இது ஒரு முக்கியமான விவாதப் பொருளாகும். தமிழக அரசின் இந்த கோரிக்கைகள் மத்திய அரசின் கொள்கைகளில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கிராமப்புற மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு உறுதி திட்டங்கள் குறித்து இந்த விவாதம் தொடரும்.